ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா home tour தான் வந்து பார்க்க போகிறோங்க. அது வந்து நம்ம உறங்கிறதுக்கான வீடு, அது வந்து ஆஃபீஸு. அந்தாண்டு பக்கம் ஒரு கதவு இருக்கும், அது வந்து நம்ம வீடு. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ஆஃபீஸ் ரூம்பு. இது வந்து நம்மளுடைய யூடியூப் ஸ்டுடியோ. அப்பா இருந்த ரூம்பு, அப்பா இறந்த ரூம்பு, அப்பாவுக்காக விட்டது. இது வந்து கிச்சனு. நம்ம இந்த கிச்சனை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஸ்டோர் ரூம் வந்து அது, ஓகேங்களா? ஸ்டோர் ரூம் வந்து அது. தேவையில்லாத பொருட்கள், சைக்கிளு, கோழி கொடப்பு, பழைய டவ்வு, பழைய டெலிவிஷனு, இங்கே ஒரு டெலிவிஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து பழைய பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய ரூம்பு. பாம்பு பூச்சியே தங்கும். ஒரு டைம் பாம்பு வந்திருக்குது. கொஞ்சம் எல்லாம் இதுக்கு மேலே தான் ரெடி பண்ணோம். அப்படியே கொஞ்சம் ஒரு 6 மாதமாக விட்டுட்டேன் எதுவுமே பண்ணாமல். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அது இதையும் ஒட்டை அடிச்சுட்டு அப்பப்போ பொருள் வந்து அடுக்கி வச்சுட்ருப்பேன். அதெல்லாமே அப்படியே விட்டாச்சு. இதுதான் கிச்சனு. கிச்சனும் அப்படி தான் இருக்கும். கிச்சனும் கொஞ்சம் அப்படியே அலங்கோலமாக தான் இருக்கும். போக போக தான் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். இது வந்து பழைய வீடுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய காலத்து வீடு. அதேமாதிரி முக்கியமாக நம்ம சொல்லணும்னா ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் நொய் அரிசி தான் வாங்கிட்டு இருப்பாங்க எப்பயுமே. இது வந்து நொய்யை, அதாவது பொன்னி குரணைன்னு சொல்லுவாங்க. இதே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா. நம்ம நல்லா பொன்னியாக எடுக்கணும்னா இங்கே 1600 ரூபா, 1500 ரூபா போடணும். அந்தளவுக்கு ஃபினான்ஸ் இல்லை. அதேமாதிரி சாப்பாடு நல்லா ஆகும். நொய்யுங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசும் சேவிங்கு, சாப்பாடும் அதிகமாக வந்து வரும். அதே பொன்னி தான், 1500 ரூபா பொன்னி தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உடச்சல் அடிச்சா நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடுவோங்க. இப்படி தான் நொய் தான் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். நொய்க்கு வந்து இந்த கொள்ளு குழம்பு இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க நொய் சாப்பாட்டுக்கு, ஓகேங்களா? அதை தாண்டி ஏன்னாச்சும் காய் சாப்பாடு செய்யணும் பிடிக்கணும்னா அரிசி மட்டும் அதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு அக்கா வந்து அக்கா வீட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுவோங்க. இந்த அரிசி இட்லிக்கு கொடுத்துட்டு அந்த அரிசி ரசம் வாங்கிட்டு வந்து நம்ம செய்வோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஜன்னல் எல்லாம் இருந்துச்சு. ஒயிட் பேச்சஸ்க்காக நம்ம வந்து வெயில் படாத இடத்துல ஒயிட் பேச்சஸ் வந்து செலக்ட் பண்ணுங்கிறதுக்காக அப்போ தான் அது வந்து உடைச்சேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து எதுவும் ஜன்னல்லாம் இருந்துச்சு கிச்சனுக்கு. அது உடச்சி அதுக்காக யூஸ் பண்ணது. அது அப்படியே கொஞ்சம் இப்போ வெளிச்சமாக இருக்குது, ஓகேங்களா? இதுதான் கிச்சனு ப்ளஸ் எங்களுடைய ரூம்ஸு. சரி வாங்க, அப்படியே எங்கள் ரூமையும் நான் காமிச்சிட்றேன். அந்த பிள்ளைங்க கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இது தென்னை மட்டை சோறு பிரிச்சுங்க, சாப்பிட்டேங்க. இன்னும் ஒரு 2 மரம் அந்த லேண்டு விற்கிற லேண்டில் ஒரு 3 மரம் இருந்துச்சு. அந்த காப்பு இல்லாத மரம் ஒரு மரம் மட்டும் அதை எதுக்கு விட்டு வச்சிங்கன்னா அது காப்பு உள்ள மரம். அதை பிடுங்கி மறுபடியும் இங்கே வைக்கணும் வீட்டுக்கு முன்னாடி. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு சில விதிமுறை சொல்லுவாங்க, 2 மரம் இருந்தால் தான் வைக்கணுமாங்க. ஒரு மரம் ஆல்ரெடி இருக்குது, இன்னொரு மரம் இங்கே வச்சுட்டு அந்த கல் நட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ஆண்ட நிலம் வந்து சேல் காமிக்கிற மாரி. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது அந்த சேல் முடிஞ்சுட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு அதில் வந்து இன்கம் வராது. நம்ம வந்து என்னென்னா அம்மா அக்காவுக்காக பொது லேண்டை, இந்த வீடு பொதுவாக இருந்துச்சு, அதை நம்ம வாங்கிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. நம்ம லேண்டை வந்து விட்டாச்சு. அதனால் நமக்கு அதில் லேண்டு வருமானம் வர்றது கொஞ்சம் கம்மி தான், வாய்ப்பு கிடைக்கிறது கம்மி தான். இதுதான் இப்போ நம்ம தூங்குற ரூம்பு. அண்டு எல்இடிங்கிற உடனே பெரிய அளவுக்கு டிவின்னு நினச்சிடாதீங்க, ரீகனெக்ட், ஓகேங்களா?
பார்த்தா தெரியும், ரீகனெக்ட் கம்பெனியில் டிவி. அப்போ வாங்கும்போது 10,000 ரூபாய். இப்போ இது வந்து வெறும் 4,000 ரூபாய் என்னமோ சேலுக்கு இருக்குது. எதுவும் அப்படியே இது வந்து தறி கொட்டாயாக இருந்துச்சு, நெசவு தொழில் இருந்துச்சு, தறி கொட்டாயாக இருந்துச்சு. மற்றபடி வந்து இது எதுவும் ஹாலு எதுவுமேலாம் இல்லை, அப்படியே ஓப்பனாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான். இதையே வந்து நம்ம ரூமே தடுத்து ஒரு சாமி ரூம்பு, ஒரு பெட்ரூம் வந்து ரெடி பண்ணோம். அதெல்லாம் முதல்ல தான் பண்ணோம். இவ்வளோ நம்ம ஆஃபீஸ் ரூம்பு இது. பிள்ளைங்களாம் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஏய் எங்கடா ஓட்டிட்டு இருக்கிற, வெளியே வா, ஓடு வெளியே ஓடு. இதுவுமே அப்படி அப்படியே எல்லாம் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் இப்போ கோழியே தள்ளி விட்டுருச்சு, பிள்ளைங்களும் விளாண்டு தள்ளி விட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணணும், எல்லாமே சுத்தம் பண்ணணும். நம்ம ஊருக்கு வேறு போகிற மாதிரி இருக்குது ஹைதராபாத்துக்கு. எல்லாத்தையும் அப்படி ரெடி பண்ணிட்டு இன்னும் ஒரு சிலரை நம்ம நேரடியாக சந்திக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் சந்திச்சுட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அது எல்லாத்தையும் வந்து மறுபடியும் புதுப்பிக்கணும். எல்லாமே இடமே நல்லா வேலி அடித்து தேவையான கீரைகள் மூலிகைகள் எல்லாமே வைக்கணும். ஓகேங்களா? அங்கே இருந்த அத்தி மரம் வந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, அதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேங்க. ஏதோ வாங்குறீங்க வந்து அவங்க பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அது கஷ்டப்பட்டு நம்ம அத்தி மரம் வளர்த்துனது. தென்னை மரம் போனதுக்கே நமக்கு மனசு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஓகே, ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியுமாங்கல்ல, அதுமாரி ஒரு வழியாக அப்புறம் பிரச்சனை ஓரளவுக்கு முடிஞ்சுக்குது. ஆனால் ஊடு ஊடு மாரி இருக்காது. ஓகேங்களா? சரி, என்ன சந்தியா பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே இந்த தான் கொஞ்சம் லேண்டு பிரச்சனை அப்படியே அங்கங்கே போட்ட மாதிரி கிடக்குது. முன்னாடி செட்டு பார்த்துருப்பீங்க, கோழி பண்ணை இருந்திருக்கும். அந்த செட்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. அதெல்லாம் இப்போ பழைய இரும்பு அட்டையெல்லாம் ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்று விட்டி கொஞ்சம் காசு வரும். அதை வச்சு தான் மறுபடியும் எல்லாத்தையும் கொஞ்சம் புதுப்பிக்கணும். லேண்டுங்கிறது மறுபடியும் 6 மாதமாக ஒரு மாதமாக ஆகலாம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் சண்டை சச்சரவுங்கிறனால கம்மி ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மறுபடியும் நிரவி போட்டு வேலி அடித்து அது முதல்ல தான் சேல் காமிக்கிற மாரி வரும். அதுதான் ஃபுல்லாக எல்லாம் நம்ம நிலம் தான். அதெல்லாம் வந்து எங்கள் பெரியப்பா மகன் எங்கள் அண்ணன் அந்தாண்ட விற்றாச்சு. இப்போ இந்தாண்ட கொஞ்சம் மட்டும் அந்த பூர்வீக பிரச்சனையும் நமக்கான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கும் கொஞ்சம் விற்கிறேங்க. மீதி இருக்கிறது எனக்கு ஒரு 30 சென்ட் இருக்கும். அதை வச்சு ஒரு போர் போட்டு பொழைச்சிக்கணும். அந்தாண்ட பாட்டை நிலங்குது, அந்த லாரிக்கு பின்னாடி இருக்கிறது நெடுவை பாட்டை நிலம் தான். இந்தாண்ட பாட்டி நிலங்குது. ஆனால் அந்தாண்ட போகிறதுக்கு நமக்கு வழி கிடையாது இதுக்கு மேலே. ஓகேங்களா? அதனால் ரோடு போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது அவங்க நிலம். அதை தாண்டி தான் போகிறதுனால வழி இல்லாதனால இருக்காத அப்படி புழங்கிட்டு பொழைச்சிக்கணும். இதை பார்த்துட்டு இருந்தாங்களா நம்ம சேவை மிஸ் ஆகுது, என்னோடய உடல்நல பாதிக்கப்படுது. இதுக்கு மேலே எவ்வளோ சம்பாதிச்சிடலாங்கனால எல்லாத்தையும் தாழ்ந்து போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம home tour. பிள்ளைங்களாம் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள்.